இந்த மாதிரி நிகழ்ச்சி இதுக்கு முன்னாடி நிறைய நடந்திருக்குது.
என்னம்மா கீழே
சொல்ற? உயிரை வாங்குற நல்லா தான் கேட்கல, அப்புறம் என்ன சொன்னாங்க ஒண்ணு சொன்னாங்க கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. எல்லாத்தையும் உனக்கு சொல்லணும்.
இப்போ இந்த பொண்ணு பண்ண ரீல்ஸுக்கும் இந்த சவுண்டுக்கும் ஏதாட்டும் ஒரு ஒற்றுமை இருக்கா? ஒன்றுமே இல்லை. அந்த ரீல்ஸுக்கு ஏதாட்டும் ஒரு நல்ல சாங் எடுத்து போட்டிருக்கலாம். அதை விட்டு விட்டு இந்த மாதிரியெல்லாம் ஒரு சவுண்டை போட்டிருக்கு. எத்தனை பேர் ஹெட்ஃபோன் போடாமல் பார்த்துட்டு இருப்பானுங்க. அவனுங்களாம் பயந்துருக்க மாட்டானுங்க.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
Pegando fogo é tesão ou é amor?
என்னடி இது?
என்ன என்ன எழவி அது?
உனக்கு ஆடவும் தெரியல, சரி பேசாம உக்காடுறானா கேட்கவும் மாட்டேங்கிற.
போட, எல்லாம் எங்களுக்கு தெரியும்.
என்ன தெரியுமோ?
வடக்கியெல்லாம் யார் டான்ஸ் ஆட சொன்னா? வழக்கம் போல் ஒரே ஒரு கண்ணனை போட்டுருமா, வேறு ட்ரெஸ்ஸில் வந்துட்டு ட்ரெஸ் மாற்றுற மாதிரி ரீல்ஸ் பண்ணிருமா, அதே பண்ணிட்டு போனி தானே. இவளெல்லாம் யார் டான்ஸ் ஆட சொன்னா? ஆட சொன்னால் ஏதோ பண்ணிட்டு இருக்கா. உண்மையாகவே இந்த சாங்குக்கு நம்ம க்ரீன் தான்ப்பா வெறித்தனமாக ஆடிச்சு.
தயவு செஞ்சு சார் இன்னும் ஒரு தடவை அதை ப்ளே பண்ணுங்க sir, please sir.
Please sir போடுங்க sir.
Ready one.
Once more, once more, once more.
Pegando fogo é tesão ou é amor?
என்ன பாக்குற? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கிழிக்கிறேன்னு சொன்னதெல்லாம் கிழிச்சு தள்ளிட்டியா?
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளையா.
ரீல்ஸ் ஸ்க்ரோல் பண்றதுக்கு ஒன்னும் புடுங்கல.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரப்போது அதையாவது ஒழுங்கா யூஸ் பண்ணாலும் ஐடியா இருக்கா?
தம்பி ஃபெயில் ஆயிருக்க, நீ ஃபீல் பண்ணும்டா. அடுத்த தடவை பாஸ் பண்ணு, போ போ, அடுத்த தடவை பாஸ் பண்ணலாம் போ.
எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஸ்டார்டிங்கில் அப்படி வீரப்பா போனானுங்களோ அதே மாதிரி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலையும் ஸ்டார்டிங்கில் வீரப்பா போவானுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் நாளில் அப்படியே மெதுவாக எல்லாம் ஸ்லோவாயிரும். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரட்டு, அதுக்கப்புறம் பார்த்துக்கோன்னு எல்லாத்தையும் விட்டுருவானுங்க.
நீங்கள் நினைக்கலாம் ஏதோ ஏதோ கோமாளி மாதிரி ஏதோ என்னவோ பண்ணிட்டு இருக்கானுமா அப்படின்னு, ஜோக்கர் மாதிரி அப்படின்னு. உண்மையிலே ஜோக்கர் தான்.
Pegando fogo é tesão ou é amor?
Back side okay. முகத்தை பார்த்து முடிவு பண்ண வேண்டியதா நம்ம வேலை. எப்படி பார்க்கலாம்.
ஹலோ மகனே, நறுக்கி எறிஞ்சு புடுவேண்டி, நறுக்கி எறிஞ்சு புடுவேன் கோத்தா கோம்மா.
உங்கள் ரீல்ஸ் அக்கா வந்து ஷாக் ஆகிட்டாங்களாமா. பின்னாடி இருந்து ஒருத்தன் வீடியோ எடுக்கான், அது வந்து அவங்களுக்கு தெரியவே தெரியாது. அதுக்கப்புறம் அவங்க உட்கார இடத்துல ஆணி வைக்க போகிறான், அது அப்போந்தான் அவங்க பார்க்குறாங்க. இதெல்லாம் நம்ம நம்புவாங்கன்னு நினச்சிட்டு இருக்காங்க போல.
போரடித்தால் ஒற்றை புளிய மரத்தில் தூக்கில் தொங்குங்கள், என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே.
சரி சரி,
வகுந்து விடுவேன்.
நைட்டு தூங்கும்போது தலைகாணி கடையில ஸ்வீட் பாக்ஸ் வச்சு தூங்குங்க.
எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
அப்பதான் ஸ்வீட் ட்ரீம்ஸ் வரும். Good night.
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சுட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க. உனக்கு பின்னால வர சந்ததிகள் அதை பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க.
இந்த பாட்டிக்கு அந்த பூமர் பர்ஸு எவ்வளோ பரவாயில்லப்பா. அவராட்ட ஏதாட்டும் ஒரு ஜோக் சொல்லிட்டு சிரிங்க சிரிங்க சிரிச்சுக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடும். இந்த பாட்டி வந்து அவருக்கு மேலே இருக்கும் போலயே. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரெண்டு வரையும் உட்கார வச்சுக்கிட்டு யார் மொக்க ஜோக்கு ரொம்ப பெருசாக இருக்குது, யார் மொக்க ஜோக்கை கேட்டு மக்கள்லாம் ஓடுறாங்க அப்படின்னு ஒரு போட்டி வைக்கணும்.
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
தூங்கும்போது தலைகாணி கடையில ஸ்வீட் பாக்ஸ் வச்சு தூங்குங்க, அப்பதான் ஸ்வீட் ட்ரீம்ஸ் வரும்.
Pegando fogo é tesão ou é amor?
பார்த்த சீனைய திரும்ப திரும்ப எத்தனை தடவை பாக்குறத?
அஞ்சருக்குள்ள வண்டி விட்டு படம் அஞ்சு நாள் தான் ஓடிச்சு, அதனை ஆறு தடவை பார்க்கல. முடிச்சு பாரு.
ஓ ஒரு தெய்வம் படிதாண்டி வருமே.
இந்த ரீல்ஸில் அந்த பொண்ணு ட்ரெஸ் மாற்றினதில் எந்த ஒரு வித்தியாசமும் தெரில. ஏன்னா அந்த ட்ரெஸ்லேயே வந்துருக்கலாம். ஆனால் ட்ரெஸ்ஸு மாற்றினதை விட அங்கே வித்தியாசமாக தெரிஞ்சது அந்த பிளேஸ் தான். ஃபஸ்ட் டைம் அந்த பொண்ணு ரீல்ஸ் பண்ணும்போது பின்னாடி செவுரு இருக்குது, ரெண்டாவது வாட்டி ரீல்ஸ் பண்ணும்போது செவுரு இருக்குது, கொஞ்சம் தள்ளி இருக்குது. இதான் நான் கண்டுபிடிச்சது.
நீங்க ஒரு வில்லேஜ் விஞ்ஞானி பாஸ்.
என் மூஞ்சிக்கு முன்னால புகழாத, அது எனக்கு பிடிக்காது.
பாஸ், நீங்க ஒரு வில்லேஜ் விஞ்ஞானி பாஸ்.
Pegando fogo é tesão ou é amor?
இதுக்கு இல்லையா சார் ஒரு எண்டு, இதுக்கு இல்லையா சார் ஒரு எண்டு.
கொண்டாட கண்டுபிடிச்சு கொண்டாவர் தீவு, லீவு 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 வேணும் புதிய தீவு.
எனக்கு ரொம்ப நாளாக ஒரு டவுட் இருக்குது, இவங்கெல்லாம் இந்த மாதிரி ட்ரெஸ் மாற்றுறாங்களே, ட்ரெஸ்ஸு மாற்றிட்டு ஏதாட்டும் ஊருக்கு இல்லாட்டா ஏதாட்டும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போவாங்களா, இல்லாட்டா அப்படியே ரீல்ஸ் பண்ணிவிட்டு அந்த ட்ரெஸ்ஸை அப்படியே கழட்டி வச்சுருவாங்களா?
இதை தானே கேட்டேன், இதுக்கு போட்டு அடிக்கிறாங்க. அறிவு கேட்டவங்க எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை கேட்டிருக்க, இதுக்கு போய் உதைக்கிறாங்களே. அதாவது கழுது மேய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் போறாமடா.
Pegando fogo é tesão ou é amor?
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு.
கரெக்டா சொன்னீங்க.
நாற்பத்தஞ்சு ஏக்கரா நிலம், நாலு மோட்டார் செட்டு, நாட்டார வேற இருக்க, நம்ம கிட்ட மாட்ட மாட்டேன்றான்.
பச்சை கிளிகள் தோளோடு பட்டு குயிலோ மடியோடு பூலோகம் ஆனந்தத்தின்.
ஆத்தா தாயே, என் காணிக்கு ஏத்துக்கமா.
What nonsense!
ஏங்க உண்டியல் அங்க இருக்குங்க. இதுவும் உண்டியல் மாதிரி தான் இருக்கு, வந்து குடுத்து பாரு.
யாருங்க அந்த கேமராமேன் தாயோலி? அந்த பொண்ணு கஷ்டப்பட்டு ஒரு படம் வரைஞ்சிட்டு இருக்கு. அதை காமிப்பான்னு பார்த்தா சுற்றி சுற்றி அந்த பொண்ணை மட்டுமே காமிக்கான். கடைசி வரைக்கும் அந்த பொண்ணு என்ன வரைஞ்சிச்சு ஒன்றுமே காமிக்காம அப்படியே முடிச்சிட்டான்.
பொறுக்கி பொறுக்கி பேடா, பொறுக்கிடா நீ.
Pegando fogo é tesão ou é amor?
ஆரம்பமே அசத்தலா இருக்கேடா. உன் பேர் என்ன? பொன்னாத்தா. அது என்ன பின்னால ஒரு ஆத்தா, அந்த ஆத்தாவை கட் பண்ணி போடு, பொண்ணுன்னு வச்சுக்க.
ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா உன்கிட்ட பினிஷிங் சரியில்லையாப்பா.
பொண்ணு வந்து நல்ல பொண்ணு தான், ஆனால் என்ன கையும் காலையும் வச்சுட்டு சும்மாவே இருக்க மாட்டா போல. ஆல்ரெடி கையில் கட்டு இருக்குது, அது பல வருஷமாக இருக்குது. அந்த கட்டையே இன்னும் அவுக்க முடியல. இதில் கையை வச்சு டான்ஸ் ஆடுற பேரில் இதுலையாட்டும் கைப்பட்டு திரும்பி அடிபட்டு கட்டு போட வச்சிடாம.
இவகிட்ட என்னடா பேச்சு?
எத்தனை தடவை தான் நடிக்கிறது சடை கையிடா.
Pegando fogo é tesão ou é amor?
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
பாடி பாடி பட்டி தபுலா தேடி சேர்ந்து கடி நிழலா.
இந்த மாடுக்கு தெரியுமா, மாடு மாடு வந்து ஓடுனா அதை நிப்பாட்ட மூக்கில் சேடுன்னு ஒன்று போட்டிருப்பாங்க. அது பிடிச்சுன்னா டக்கு நின்றோம், அதுக்கப்புறம் அசையாது. அதே மாதிரி இந்த பொண்ணு ஓடும்போது இந்த பொண்ணை பிடிக்க அந்த சிமிக்கி இருக்கு தெரியுமா, அதை பிடிச்சி இழுத்தா அந்த பொண்ணு நின்றோம். அதை பிடிச்சி இழுக்க தான் அந்த பொண்ணு அவ்வளோ பெருசாக போட்டுருக்கு போல.
சூடா சுண்டலு, நான் பெரம்பலூர் மெண்டலு.
பெரம்பலூர் மெண்டல்
இன்னும் என்னடா, அதைத்தாண்டா இன்ஸ்டாகிராம்ல பண்ணிருக்காங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.